அந்த பழைய தாமரை குளந்தானா இது? சிவகாமியும் நானும் எவ்வளவோ நாள் சந்தோஷமா இருந்த இடமா இது? ஆமா, ஆனா அதோட தோற்றம் அடியோட மாறி போயிருந்துச்சு. பளிங்கு போல தண்ணீர் இருந்த தடாகத்துல இப்போ முக்கால்வாசி சேரா இருந்துச்சு. பாக்குறவங்க மனச கொள்ளையடிக்கிற மாதிரி இருந்த தாமரை மலர்கள், மொட்டுக்கள் எதுவுமே இப்போ இல்ல. யானைகளோட காலால சேரோட சேரா சேர்ந்து மிதிச்சிருந்த தாமரை இலைகள் இருந்துச்சு. வாடி போன இலைகளும் பூக்களும் இருந்துச்சு. காட்டுல இருந்த மரங்கள் எல்லாத்தையும் வெட்டி பாதி மரங்கள் தான் இருந்துச்சு. அவங்க உட்கார்ந்து பேசின மரப்பலகை அதுவும் பாதி உடைஞ்சு போய் இருந்துச்சு. மனசு உடைஞ்சு போய் இருந்த மாமல்லர் அந்த உடைஞ்ச மரப்பலகையில உட்கார்ந்தாரு. ஒவ்வொரு ஞாபகங்களா முட்டி மோதி வந்துச்சு. சிவகாமியோட எத்தனையோ நாட்கள் சந்தோஷமா கழிச்ச இடம் இல்ல, அதனால ஒவ்வொன்னா ஞாபகம் வர அவரால அங்க இருக்க முடியல. இனிமேல் நம்ம சிவகாமிய பார்க்க போறது இல்லைன்னு தெரிஞ்சதும் மனசுக்கு ரொம்ப வேதனையா ஆயிடுச்சு. உடனே எந்திரிச்சு குதிரையில ஏறி அங்கிருந்த ஆயனர் வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. காஞ்சியில இருந்து கிளம்புனப்போ அவர் மனசு அமைதியா இருந்துச்சு. இப்போ அந்த அமைதி இல்ல. அதுக்கு பதிலா கோபமும் ஆத்திரமும் இருந்துச்சு. சிவகாமிய சிறைப்பிடிச்சிட்டு போன சளுக்கர்கள் மேல கோபம் வந்துச்சு. முட்டாள்தனத்தால சிவகாமிய பறி கொடுத்த ஆயனர் மேல கோபம் வந்துச்சு. புத்த பிக்ஷு மேல சொல்ல முடியாத சந்தேகமும் கோபமும் வந்துச்சு. சும்மாவே அந்த பிக்ஷுவை பிடிக்காது. பிக்ஷு மனசு வச்சிருந்தா சிவகாமிய காப்பாத்திருக்கலாம். ஏன் காப்பாத்தல? ஏன் ஆயனர் கிட்ட செய்தி ஒன்னும் சொல்லல? பிக்ஷு என்ன ஆனாரு? எப்படி மாயமா மறைஞ்சாரு? சிவகாமியோட அரங்கேற்றம் தடைப்பட்ட அன்னைக்கு ராத்திரி ராஜவிகாரத்துக்கு பக்கத்துல பிக்ஷுவை காட்டி அப்பா நம்மள எச்சரிக்கை பண்ணது நேத்து நடந்த மாதிரி தான் இருந்துச்சு. உடனே கோபம் அவர் அப்பா மேல திரும்பிச்சு. மகேந்திர பல்லவரோட மந்திர தந்திரங்கள், சூழ்ச்சிகள், வேஷங்கள் இதனாலதான் பல்லவ ராஜ்யத்துக்கு இப்போ இந்த கதி. சிவகாமியையும் தொலைச்சிட்டோம். திடீர்னு அவர் மனசுல ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஒருவேளை சிவகாமி சிறைப்படுற மாதிரி சூழ்ச்சி பண்ணது மகேந்திர பல்லவர் தானோ? இல்லைன்னா எதுக்கு என்ன போர்க்களத்துக்கு அனுப்பிட்டு மண்டபப்பட்டுல இருந்து சிவகாமிய கூட்டிட்டு வந்திருக்கணும்? எதுக்கு அரண்மனை தோட்டத்துல ஒரு சுரங்க வழி வச்சு அது கமலிக்கு தெரியற மாதிரி பண்ணிருக்கணும்? ஒருவேளை கமலி கூட சக்கரவர்த்தியோட சதிக்கு உடந்தையா இருப்பாளோ? எல்லாரும் சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களேன்னு நினைச்சுக்கிட்டே ஆயனர் வீட்டுக்கு வந்து சேர்ந்தாரு. சிவகாமி சிறைப்பட்டதுல இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் சந்தேகமா இருக்கிறதா ஆயனர் கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்க நினைச்சாரு. வாசலுக்கு கொஞ்சம் தள்ளியே குதிரையை நிப்பாட்டிட்டு அங்கேயே நின்னு அவர் மனசையும் அமைதிப்படுத்தினாரு. அப்புறம் மெதுவா நடந்து ஆயனர் வீட்டுக்குள்ள வந்தாரு. வீட்டுக்குள்ள பேச்சு குரல் கேட்டுச்சு.
ஆயனர்கிட்ட யார் பேசிட்டு இருக்கான்னு நினைச்சப்போ உள்ள போனவருக்கு ஒரே ஆச்சரியம். உள்ள ஆயனர்கிட்ட பேசிட்டு இருந்தது ஒற்றர் தலைவன் சத்ருகனன் தான். சத்ருகனனை பார்த்ததும் அவருக்கு இன்னொரு முகம் பளிச்சுன்னு ஞாபகம் வந்துச்சு. அது காட்டு வழியில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் பார்த்த பொண்ணோட முகம்தான். என்ன அதிசயம் இது! ஒருவேளை சத்ருகனோட சகோதரியோ அவ? இல்ல ஒருவேளை இவனேன்னு சந்தேகம் வந்த ஒரு செகண்ட்லயே அந்த சந்தேகம் போயிடுச்சு. ஏன்னா சத்ருகனன் பக்கத்திலேயே ஒரு சேலையும் ஆபரணங்களும் கிடந்ததை நரசிம்ம பல்லவர் பார்த்தார். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.